Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த பத்திரிகையில ஒரு செய்தி ஆக்கிரமிச்சிருக்குது. பத்திரிகையிலையும் ஆக்கிரமிச்சு, சோசியல் மீடியாலையும் ஆக்கிரமிச்சு, டிக்டாக்லையும் ஆக்கிரமிச்சு, யூடியூப்லையும் ஆக்கிரமிக்கிற ஒரு செய்தியா ஒரு வேடிக்கையான செய்தி வந்திருக்குது. இது ஒரு வேடிக்கையான செய்தியாக தான் நாங்கள் பார்க்கணுமா அல்லது ஒரு சீரியஸான செய்தியாக பார்க்கணுமான்றதை நாங்கள் தொடர்ந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். தயவு செய்து இதுக்காவது நீங்கள் உங்களோட கொமெண்ட்களையும் கருத்துக்களையும் தெரிவிங்க. அண்மையில வந்த செய்தி, டிக்டாக்ல வந்து ஒரு படியன் புதுசாக ஒரு பைக் வாங்கி ஃபோட்டோ போடுறார், வீடியோ போடுறார். அதில் வந்து பல நாள் கனவே கண்கள் நீயே தோழன் நீயேன்னு சொல்லி பாட்டெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு ஐயர் எல்லாம் அந்த பைக்குக்கு பூசையெல்லாம் செய்கிறார், மந்திரம் எல்லாம் செய்கிறார். அந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்து அந்த வீடியோவில் தான் நான் இந்த செய்தியை ஃபாலோ பண்ண வழிகிட்டு நாங்கள். அப்போ ஒருத்தர் பைக் வாங்குறாருன்றது, பைக் வாங்குறது நல்ல விஷயம் தானே என்று நினைச்சு கொண்டிருப்பேன். அங்கே கட் பண்ணால் சாவச்சேரியில் வந்து ஒரு குடும்பம் வந்து தங்களோட வீட்டை 19 பவுன் நகையை காணையில்லை என்று சொல்லி போலீஸில் முறைப்பாடு செய்யணும். போலீஸ் முறைப்பாட்டை எடுத்துக்கொண்டு போலீஸ் விசாரணை நடத்தி கொண்டு வரைக்கல அந்த வீட்டை சார்ந்த பொம்பளை பிள்ளை தான் அந்த நகையை களவெடுத்து வித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி கிடைக்க வருது. நகையை களவெடுத்து இவா என்னத்துக்கு விற்கணும், தண்டை வீட்டு நகையை என்னத்துக்கு இவா விற்று காசு எடுத்து அந்த காசெல்லாம் எங்கே போயிட்டுது என்று தேடிக்கொண்டு போயிருக்கல. அந்த காசுல வாங்கின பைக் தான் இந்த கண்கள் நீயே பைக். அப்ப அந்த நண்பர் வந்து தம்பி முகத்துக்கு கருப்பு கலர் மாஸ்க் எல்லாம் போட்டு காலம் ஃபுல்லாவே மாஸ்க் போட்ட மனிதனாக தான் அவர் நடமாடி இருக்கிறார் டிக்டாக்கை பொறுத்த வரைக்கும். இந்த பைக் ஓடுறதுன்றது வந்து அவர் அந்த பைக்கில் வந்து பிக்மி ஓட போறார், ஊபர் ஓட போறார், அவர் உழைக்க போறார், சம்பாதிக்க போறார் எல்லாமே இருக்குது தானே பைக்கில். அப்போ பைக் அவர் எடுக்கணும், பைக்கில் கெத்தா திரியணும்ன்றதுக்காக அவ வந்து நகைகளை எடுத்து அவருக்கு கொடுத்துருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து உதவி செய்திருக்கிறார். 19 பவுன் நகையெல்லாம் ஒரு பைக் வாங்குறதுக்கு மிக அதிகம், காரே வாங்கியிருக்கலாம். செகண்ட் ஹேண்ட்ல 2-3 காரே வாங்குற அளவுக்கு தான் இருக்கு. 19 ஒரு பவுன் வந்து இப்ப 2,70,000 கிட்ட போகுது. எடுத்து விற்கிறதுனா கூட 2.5 லட்சத்துக்கு வித்திருக்கலாம். 19 பவுன்னா மிக அதிகமான தொகை அது. அப்ப என்ன கணக்க காசு இருக்கு தானே, இந்த அடி நீ ஒரு ஐபோனை வாங்கிக்கொள்ளணும்னு ஃப்ரெண்டுக்கு ஒரு ஐபோனும் வாங்கி கொடுக்குறதாக தகவல்கள் தெரிய வந்தது. இதெல்லாம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களா அல்லது விசாரணை மூலம் வந்த தகவல்களா தெரியல. நான் அங்கே சோசியல் மீடியால அப்படி இப்படி பார்க்கல கிடைச்ச தகவல்களா இது எங்களுக்கு இருக்குது. அப்ப இந்த செய்தியை நாங்கள் பார்க்கல வந்து இந்த அடுத்த தலைமுறை அல்லது எங்களோட தலைமுறையிலையும் இப்படி இருந்திருக்கலாம், அல்லது பார்த்தோன்னு இருக்கிற உங்களோட தலைமுறையிலையும் இப்படி நாங்கள் இருந்திருக்கலாம். இது ஊடக வெளிச்சங்கள் இல்லாத காரணத்தால அப்ப தெரியாம போயிருக்கலாம். இப்ப தெரியுது. இப்ப ஆனா நாங்களெல்லாம் அதிகபட்ச திருட்டா இருக்கிறது, வீட்டு அப்பாண்ட பக்கத்துக்கு ஒரு 100 ரூபா எடுக்கிறது, ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 500 ரூபா எடுக்கிறது, இப்போ ஒரு 1000 ரூபா எடுக்கிறது அதிகபட்ச திருட்டுகளா இருக்கும். அதுக்கே பயமா தான் இருக்கும், ஐயையோ அந்த காசு எடுத்து அதுவும் வேண்டி ஒண்ணும் இல்லை, கொத்து ரொட்டி தான் வாங்கி வாங்கி சாப்பிட்டு இருப்போம், அல்லது ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுன்ற பர்த்டேக்கு ஏதாவது செய்திருப்போம். அப்படியான சின்ன சின்ன திருட்டுகள் செய்யலையே பயந்து பயந்து செய்த ஜெனரேஷன் இப்போ நகையை களவெடுக்கிறதெல்லாம் இலகுவா மாறிட்டுது. இலகுவா அதை நியாயப்படுத்துற அளவுக்கு இந்த நிலைமைகள் எல்லாம் மாறிக்கொண்டு போகுது. இந்த பைக் மோகம், தான் இதுக்கு காரணமா அல்லது டிக்டாக் மோகம் தான் இதுக்கான காரணமான்ற கேள்வியும் அங்கே வருது. அந்த அந்த நண்பர்ன்ற டிக்டாக்கை நாங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கல நிறைய நிறைய பேர் அண்ணா எனக்காக ஒரு பாட்டு போடுங்க, அண்ணா எனக்காக ஒரு பாட்டு போடுங்க, தங்கச்சிக்காக ஒரு பாட்டு போடுங்க, அண்ணாக்காக ஒரு பாட்டு போடுங்கன்னு சொல்லி நிறைய கொமெண்ட்டுகளும் அங்கே வந்து கொண்டு இருக்கு. அப்போ இந்த டிக்டாக்ன்ற உலகத்துல வந்து எல்லாருமே ஒரு வேற வேற வடிவம் பெற்று நாங்கள் எல்லாம் இருக்கிறோமா, இது எங்களை வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போய் விடுகுதா? இணையதளங்கள் வந்த பிறகு ரெண்டு விஷயம் இருக்கு, ரியாலிட்டி, வெர்ச்சுவாலிட்டின்னு சொல்றது. வெர்ச்சுவாலிட்டின்றது வந்து மாயம்ன்றது, ரியாலிட்டின்றது நீ இருக்கிற உண்மையான நிலை. இப்ப டிக்டாக்ன்றது எப்படி பார்த்தாலுமே வெர்ச்சுவாலிட்டிக்குள்ளதான் போய் விழும். வெர்ச்சுவாலிட்டினா ஒரு மாய உலகத்துல தான் உங்களை கொண்டே நிக்க வைக்கும். இப்போ உங்களோட ரியாலிட்டியை நீங்கள் இந்த வெர்ச்சுவாலிட்டியை கொண்டே செலுத்துறது தான் இந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் வெற்றி பெறுறதுக்கான வழியா இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு நிஜ வாழ்வையில நீங்கள் ஒரு வெற்றிகரமான ஆளா இருந்துக்கிறீங்கன்னு சொன்னா அதை வந்து விருப்பம்னா நீங்க இந்த வெர்ச்சுவல் வாழ்க்கையில காட்டலாம். உங்களுக்கு அருகில இல்லாத ஆட்கள், இங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு மிக நெருக்கமாக இல்லாத ஆட்களுக்கு உங்களை வெளிப்படுத்துறதுக்கான தளங்களாக தான் இந்த சோசியல் மீடியா அதை உருவாக்கி இருந்தார்கள். ஆனா இங்க வந்து என்ன மாதிரி மாறிட்டுதுண்டா, இந்த அடுத்த சமூகம் அதை எப்படி எடுத்துக்கொள்வதுன்னா இந்த வெர்ச்சுவாலிட்டியை ரியாலிட்டின்னு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு பைக் எடுத்து ஓடுறது, இப்போ பைக் ஓடுறதுல பைக்கர்ஸ்ல எந்த ஒரு பிழையும் இல்லை. நாங்களும் பைக் ஓடி இருக்கிறோம், எல்லாருமே பைக் வச்சிருக்கிறோம். பைக் வந்து ஒரு தேவைக்கு ஓடலாம். அதை வச்சு நாங்கள் ஒரு ஒரு தொழில் செய்கிறோம், உழைப்பு செய்கிறோம், அதுக்கு அதை பைக்கை பயன்படுத்தலாம். அதுல எல்லாம் எந்த தவறும் இல்லை. ஆனால் டிக்டாக்ல நான் ஸ்லோ மோஷன்ல வீடியோ போடுறதுக்காகத்தான் நான் பைக் எடுக்கிறேன், அல்லது மற்றாக்களுக்கு நான் தன்னை கெத்தா காட்டுறேன், இந்த வீலிங் செய்கிறேன், இதுகள் அதுகள் செய்கிறேன்ன்றதுக்காகத்தான் நான் பைக் எடுக்கிறேன் என்றதுதான் இங்க கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டிய விஷயமாக மாறி இருக்குது. இப்ப மற்றாக்களுக்கு பகடு காட்டுறது, அதுவும் இந்த விர்ச்சுவல் வாழ்க்கையில பகடு காட்டுறதுக்காக இங்க இருக்கிற நகை திருடப்படுகிறது, இங்க பைக் வாங்கப்படுகிறது. இப்ப அவருக்கு உண்மையில பைக் ஓடணும்ன்ற ஆசை, இப்ப மற்றாக்களுக்கு காட்டணும்ன்றதை தாண்டி பலருக்கு பைக் ஓடுறதுல விருப்பம் இருக்கும். பைக் நல்ல பைக், விலை கூடின பைக் ஓடுறதுல விருப்பம் இருக்கும். சில பேர் ட்ரிப் போவார்கள். அப்படி தங்களை பர்சனலாக தாங்கள் தங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக செய்திருந்தா கூட இது பரவாயில்லை என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனா அவர் அதை எடுத்து அந்த பைக்குக்கு பூசை போடுறது, அந்த பைக்குக்கு எலுமிச்சம்பழம் கீழே தேசிக்காய் வச்சு அதை ஏத்துறது, அந்த மாதிரியானது எல்லாத்தையும் டிக்டாக்ல போடுறாருன்னு சொன்னா அது ஏதோ ஒரு விதத்துல வந்த காசு, ஏதோ ஒரு விதத்துல கிடைச்ச பைக்குக்கு இப்படியெல்லாம் போட்டு அதை டிக்டாக்ல போடுறாருன்னா இது வந்து எல்லாருமே மனநலம் சம்பந்தப்பட்டு எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அடுத்த தலைமுறையில், எங்கட தலைமுறையிலையும் இது இருக்கு. எங்கட தலைமுறை ஆக்கள், எங்களை விட மூத்த தலைமுறை ஆக்கள் எல்லாரும் வந்து இந்த டிக்டாக்ல இருக்கிற ஆக்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கணும். கனவேர் என்ன சொல்றது, வித்தியாசம் என்று சொல்றதை விட இந்த விர்ச்சுவல் வாழ்க்கையில போய் அடிமையா இருந்திருக்கணும். அதுக்கு வேண்டிய ரியல் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், ரியல் வாழ்க்கையை எதிர்கொள்ள இருக்கிற பயங்கள், அது வந்து விர்ச்சுவல் வாழ்க்கையில தங்களை வேற ஒரு ஆக்களா காட்டணும், வேற ஒரு ஆக்களா பரிணமிக்கணும் என்றதுக்காக எல்லாம் மாறி இருக்கு. இது வந்து ஒரு இதை கனவேறதை வச்சு நிறைய ஜோக் அடிச்சு கொண்டிருக்கிறோம், நிறைய நகைச்சுவை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனா இது ஒரு சீரியஸான விஷயமா நாங்கள் கருதணும். இப்படியான இது ஒரு உதாரணமா எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஒரு நகை சேர்த்து வைக்கிறது, ஒரு 19 பவுனை ஒரு குடும்பம் சேர்த்து வைக்கிறதுன்றது அவ்வளவு இலகுவான விஷயம் இல்லை.
ஒரு நிறைய காலமாகவே எடுத்திருக்கலாம். சின்ன பணக்காரராக இருந்திருப்பினமோ இல்லையோ தெரியல. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு 19 பவுன் எடுக்கிறன்றது நீண்ட கால உழைப்பா இருக்கும். அதே ஒரு ஒரு குழந்தை பிள்ளை, குழந்தை பிள்ளைன்னா சொல்லணும், 18 வயசு வந்திருக்காத மாதிரி தான் இருக்கு. அந்த பிள்ளை அதை எடுத்து விற்குது ஃப்ரெண்டுக்கு. அந்த ஃப்ரெண்டும் அதுக்கு சரியான வழிநடத்தலை கொடுக்க இல்லை. இவர் காதலர் என்று சொல்லப்படக்கூடிய இவரும் ஒழுங்கான வழிநடத்தலை கொடுக்க இல்லை. எனக்கு பைக் வேணும்னா நீ என் வீட்டு நாயை விற்கிற, அதை வை, நான் ஏதாவது செய்து பைக்கை வாங்குறேன், எனக்கு இப்போ பைக்கு தேவையில்லை. அப்படி ஒரு மெச்சூரிட்டி இங்கே யார்கிட்டையும் இல்லைன்றதுல வந்து இது வந்து ஒரு இந்த ஜோக்குகள், பம்பல்கள், நக்கல்கள், நையாண்டிகள் எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் சீரியஸாக கன்சர்ன் பண்ண வேண்டிய விஷயம். ஒரு சமூகமாக இந்த விஷயத்தை சீரியஸாக நாங்கள் பார்க்க வேண்டிய தேவையாக தான் இருக்குது. இது ஒரு விஷயம் வெளியில வந்துட்டுது. இப்படி பலருக்கு இப்படி கைடன்ஸ் இல்லாமல், வழிகாட்டுதல்கள் இல்லாமல் பலரும் இப்படித்தான் இந்த 50% மேற்பட்டார்கள் இப்படித்தான் இருப்பினம்னு சொன்னால் எங்களுடைய சமூகம் இதாக போயிடும். இப்போ நாங்கள் காய்க்க நாங்கள் பூமர் மாதிரி காய்க்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இதுன்ற ரியாலிட்டி வந்து உண்மைதான். இப்போ அந்த பிள்ளைக்கு அந்த ரியாலிட்டி விளங்கி இருக்கலாம், அந்த படியனுக்கு அந்த ரியாலிட்டி விளங்கி இருக்கலாம். ஆனால் எல்லாம் அந்த கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த ரியாலிட்டிகளை விளங்கி பிரயோசனம் இல்லை. இப்போ வெர்ச்சுவல் வாழ்க்கைன்றது வேற, அது ஒரு மாயமானது, அது ஒரு மாய பிம்பம் போன்றது. ரியாலிட்டின்றது நாங்கள் இப்போ இருக்கிறது. இப்போ ரியாலிட்டியை நோக்கி தான் எங்களோட பயணங்கள் எல்லாம் அமையணுமே தவிர இந்த வெர்ச்சுவல்ல நாங்கள் யாருன்னு காட்டுறதுல எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய இனத்துல நாங்கள் பிறக்கையில் அப்படி இருக்கக்கூடிய தேவைகள் எங்களுக்கு இல்லை, எங்களுக்குரிய பிரச்சனைகள் அப்படி இல்லை என்றதை வந்து நாங்கள் தொடர்ந்தும் எங்களை அடுத்த சந்ததிக்கும் எங்களை மூத்த சந்ததிக்கும் எங்களுக்கும் நாங்களே தெரிவித்து கொண்டிருக்கணும். நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி யாராவது இருந்தால் அவர்களுக்கு குறைஞ்சளவாவது இந்த அட்வைஸ் என்று சொல்லாம இதை இந்த விஷயத்தை இந்த வித்தியாசத்தை வழங்கப்படுத்தினாலே போதும் என்று நாங்கள் நம்புறோம். எனவே தொடர்ந்தும் வேற காணொலிகளோடு நாங்கள் பூவன் மீடியாவில் உங்களை சந்திப்போம். இது வந்து பத்திரிகைகளில் பார்த்த எல்லாருக்குமே அது நகைச்சுவையாக தான் இருந்தது. நிறைய பேர் சிரிச்சிருந்தாங்க அதை பற்றி. ஆனால் இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இது காணப்படுகிறது என்ற ஆங்கிளில் நாங்கள் இதை காய்ச்சினாங்க. இதில் நாங்கள் பிள்ளையாக காய்ச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ல அடியுங்கோ. நாங்கள் அதில் பிழை இருந்திருந்தால் நாங்கள் அதை திருத்தி கொண்டு அடுத்த கிழமை அடுத்த வீடியோவில் நாங்கள் ஏதாவது கதைக்கலாம். ஆனால் இதில் சரியான நீங்கள் நினைச்சீங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கோ, பூவன் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அந்த பெல் பட்டனையும் வந்து விடுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். தினமும் பூவன் மீடியாவில் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நன்றி.